கர்த்தர் யோசேப்புடைய வாழ்க்கையை மறுரூபமாக்குகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
Amen.
Amen.
When God transforms, அவர் வந்து ரட்சிக்கப்பட்டவங்களை பணக்காரனா மாத்திரணும். அதை மட்டும் பண்றது கிடையாது. அவர் உங்களை பொருளாதாரத்தை உயர்த்தும் பொழுதே He transforms your character. உங்களை பொருளாதாரத்தை உயர்த்தும் பொழுதே உங்களுடைய குணங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்றாரு, உங்க கேரக்டரை டிரான்ஸ்ஃபார்ம் பண்றாரு. The way you think will be transformed. The way you talk will be transformed. The way you will walk will be transformed. உங்க நடக்க, உங்க செய்க, உங்க பேச்சு, உங்க பார்வை, உங்க யோசனை எல்லாமே கர்த்தர் மறுரூபமாக்குகிறார். அல்லேலூயா. ஏதோ ஓகே நீ கோடீஸ்வரன் ஆயிரு அப்படி இல்ல, உங்க வாழ்க்கையை மறுரூபம். அதான் பவுல் சொல்றாரு, உங்கள் மனம், என்ன சொல்றது? மனம், உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். எப்படி மறுரூபமாக்குறாரு? உங்க மனதை புதிதாக்குறாரு, உங்களுடைய எண்ணங்களை புதிதாக்குகிறாரு. உங்களுடைய எண்ணங்கள் புதிதாகும் பொழுது உங்கள் பேச்சுகள் மாற ஆரம்பிக்கிறது, உங்கள் நடத்தைகள் மாற ஆரம்பிக்கிறது, உங்களுடைய சுபாவங்கள் மாற ஆரம்பிக்கிறது. கோபமா இருக்கிறவனை கர்த்தர் டிரான்ஸ்ஃபர் பண்றாரு. எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்றாரு? தாழ்மையானவனா மாத்திடுறாரு. அல்லேலூயா. ஆமென். How God transform? கோபமா இருக்கிறவனை தாழ்மையா மாத்துதான் transformation. அல்லேலூயா. அரக்கன் போல இருக்கிறவனை அமைதியா மாத்துறதுதான் transformation. அல்லேலூயா. ஆமென். அவிசுவாசமா இருக்கிற ஆளை விசுவாசமா மாத்துறாரு, அது transformation. ஆமென். ஊர் ஃபுல்லா ஏமாத்துறவனை கொடுக்கிறவனை மாத்துறாரு, அதுதான் transformation. அல்லேலூயா. யாக்கோபு சொந்த அண்ணனை ஏமாத்துனான், கூட பிறந்தவனை ஏமாத்துனான். ஆண்டவர் வாழ்க்கை அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் பண்றாரு. ஏண்டா பணத்துக்காக, ஏண்டா பணமாடா முக்கியம், கூட பிறந்தவன் தான்டா முக்கியம். கை தட்டி பார்க்கலாம். ஆமென். அவன் சொல்லி விடுவார் கர்த்தர், என்னடா பணம் பெரிய பணம், ஒரு பணத்துக்காக ஒரு பொருளுக்காக கூட பிறந்தவனை நீ மதிக்க மாட்டியே. கூட பிறந்தவன் பசியா இருக்கும் போது ஒரு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அவ்வளவு தயங்குறியே. கூட பிறந்தவனுக்கு உதவி செய்ய தயங்குறியே. என்ன பெரிய பணம்? நான் நினைச்சா உன்னை கோடீஸ்வரனா மாத்த முடியும். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். உன் பணத்தை மதிக்காத, உன் உறவுகளை மதி. ஆமென். அல்லேலூயா. உறவுகளை மதிக்க மதிக்க மதிக்க, உறவுகளை கனப்படுத்த கனப்படுத்த, நான் சொல்றேன், உங்கள் பணம் பெருகிக் கொண்டே இருக்கும்.
Amen. Amen.
நம்முடைய தேவன் உறவுகளின் தேவனாய் இருக்கிறார்.
Amen.
ஆமென். நம்முடைய தேவன் உறவுகளின் தேவனாய் இருக்கிறார்.
Amen. Yes.
எங்க உறவு இருக்கிறதோ, எங்க ஐக்கியம் இருக்கிறதோ, அங்கே ஐஸ்வர்யம் இருக்கும்.
Amen.
ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
சொல்லுங்க, எங்கே ஐக்கியம் இருக்கிறதோ அங்கே ஐஸ்வர்யம் இருக்கும்.
எங்கே ஐக்கியம் இருக்கிறது அங்கே ஐஸ்வர்யம் இருக்கும்.
சொல்லுங்க, எங்க ஐக்கியம் இருக்கிறதோ அங்கே ஐஸ்வர்யம் இருக்கும்.
எங்கே ஐக்கியம் இருக்கிறதோ அங்கே ஐஸ்வர்யம் இருக்கும்.
ஐக்கியம் இல்லாத ஐஸ்வர்யம் ஜனங்களை அழிக்கும். ஆனால் ஐக்கியம் இருக்கிற இடத்துல ஐஸ்வர்யம் வந்தால் ஜனங்கள் செழிப்பார்கள்.
Amen.
ராபாலா ஷேகேரிபா கந்தலபாரபா. நம்ம ஏதோ பணத்தை பத்தி மட்டும் இல்ல, வளர்றதை பத்தி பேசுறோம். ஆமென்.
Amen.
God transforms. He transformed the life of Jacob. Hallelujah. கத்து கொடுக்கிறார்.
Hallelujah.
என்னடா பெரிய பணம்? உன் அண்ணனோட உனக்கு பணம் பெரிய முக்கியமாடா உனக்கு? உன் அப்பாவோட உனக்கு பணம் முக்கியமாடா? உன் அம்மாவோட உனக்கு பணம் முக்கியமாடா? பணத்துக்காக எல்லாத்தையும் தூக்கி எறிய நினைக்கிறீங்க, ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்க. அப்ப நான் யாக்கோபு ஒப்பு கொடுக்குற, ஆண்டவரே இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன், நீங்க எனக்கு கொடுத்தா. இப்போ எங்க வர்றாரு? என்ன சொல்றாரு? நீங்க எனக்கு கொடுத்தா நான் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுப்பேன். கையை தட்டுங்க பார்க்கலாம். எங்க வர்றாரு? இதுவரைக்கும் உறவுகள் வேண்டாம், பணம் வேணும் ஓடினாரு. அதுக்கப்புறம் உறவுகளை தேடி போறாரு. இப்போ உறவு வேணும் தேடி ஓடுறாரு. இப்போ பணம் நீங்க தாங்க, நான் உறவு முக்கியம் எனக்கு. அடுத்து பாருங்க, பைபிள் சொல்லுது, கோலும் கையுமாய் வெறுங்கையாட போகணும். ஒரே ஒரு கோலை தான் எடுத்து போகணும். நைட் ஏதாவது பூச்சி வர்றதுக்கு தட்டி தட்டி போறதுக்காக. ஆமென். கோலும் கையுமாய் போனான். திரும்பி வரும் பொழுது இரண்டு பரிவாரங்களோடு வந்தான். கோடீஸ்வரனா வந்தான். எப்போ ஐக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, எப்போ பக்கத்துல உட்கார்ந்து இருக்கவங்க நேசிக்கிறோமோ, எப்போ பக்கத்துல உட்கார்ந்து ஜெபிக்கிறோமோ, எப்போ நம்ம கண்ணுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறோமோ, எப்போ இரக்கப்படுகிறோமோ, எப்போ குடும்பத்தை நேசிக்கிறோமோ, எப்போ பணத்தை குடும்பத்துக்கு செலவு பண்றோமோ, எப்போ உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, அப்பொழுது கோடிகள் வரும் இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஏன்னா நம்முடைய ஆண்டவர் கோடிகளின் ஆண்டவர் அல்ல, நம்முடைய ஆண்டவர் உறவுகளின் ஆண்டவர்.
Amen.
எங்கே உறவு இருக்கிறதோ, எங்கே கணவனுக்கும் மனைவிக்கும் நல்ல உறவு இருக்கிறதோ, அங்கே ஐஸ்வர்யம் இந்த வருஷத்திலே பெருகும் இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா. கணவன் மனைவி உறவு ஐஸ்வர்யத்தை குடும்பத்துக்கு கொண்டு வர போகிறது.
Amen.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹalleluya.
Hallelujah.
ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும்.
Amen.
ஆமென்.
Amen.
உறவுகளிலே ஐஸ்வர்யத்தை கொண்டு வருகிற கர்த்தர் அவர்.
Yes.
பணத்தை யாக்கோபு கொடுத்த உடனே அலே மாறிட்டான். எந்த அண்ணன் ஏமாத்த நினைச்சானோ இப்ப அந்த அண்ணன் வரான். அந்த அண்ணனுக்கு சொல்றான், ரெண்டா பிரிச்சுட்ட சொத்தை, இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் எல்லாம் நீ எடுத்துக்கோ, இந்த பார்ட் நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறான். கை தட்டி ஆமென். நீங்க எல்லாம் உங்க கூட பட்டு நீங்க கொடுக்க போறீங்க. ஹalleluya.
Hallelujah.
ஆமென், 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 ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென்.
Hallelujah. Hallelujah. Amen.
அந்த அளவுக்கு கர்த்தர் மாத்த போறாரு. அவன் சொல்றான், இல்லப்பா எனக்கு ஆண்டவர் நிறைய கொடுத்துருக்கிறாருப்பா, நீயே வச்சுக்கப்பா, நீ வச்சுக்கோ அப்படின்னு. பணம் பொருளுக்காக உறவுகளை பகைச்சிக்கவே கூடாது. ஹalleluya.
Hallelujah.
என்ன பெரிய பணம், என்ன பெரிய பொருள். ஆமென்.
Amen.
உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. 2026 பணம் பெருகும். இயேசு நாமத்தில் பணம் பெருகும்.
Amen.
இழந்ததெல்லாம் திரும்ப வரும். So when God transforms, அதான் சொல்ல வரேன். அவர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணும் பொழுது நம்மள ஆளையே டிரான்ஸ்ஃபார்ம் பண்றாரு.
Amen.
நம்மள மறுரூபப்படுத்துறாரு கர்த்தர். ஆமென்.
Amen.
உங்களுடைய குணங்கள், நம்முடைய குணங்களை கர்த்தர் மறுரூபப்படுத்துறாரு.
Amen.
தாழ்மை இல்லாதவங்களுக்கு தாழ்மை வரதான் மறுரூபம். பொறுமை இல்லாதவங்களுக்கு பொறுமை வரதான் மறுரூபம். ஆமென்.
Amen.
அசிங்கமா பேசுறவங்க நல்ல வார்த்தையை பேசுறதுதான் மறுரூபம். ஆமென், ஆமென்.
Amen. Amen.
தப்பு தப்பா யோசிக்கிறவங்க சரியானது யோசிக்கிறதா மறுரூபம்.
Amen.
Character, சுபாவங்கள், இதெல்லாம் தேவன் மாற்றிருக்கிறார் பாருங்க. பைபிள் ஃபுல்லா பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் அவர் கோடீஸ்வரனா மாத்தினாரோ அவங்க எல்லாருடைய கேரக்டரை மறுரூபப்படுத்திருப்பார் கர்த்தர். ஹalleluya.
Hallelujah.
அவங்கள ஒரு நேசிக்கிறவங்களா மாத்திருப்பாரு, ஒரு அன்புள்ளவங்களா மாத்திட்டு இருப்பாரு, பொறுமை உள்ளவங்களா மாத்திட்டு இருப்பாரு, தாழ்மை உள்ளவங்களா மாத்திட்டு இருப்பாரு. மோசேயை விட கோபக்காரன் யாருமே கிடையாது. மோசே அவ்வளவு பெரிய கோபக்காரன் மோசே. ஆனா கர்த்தர் பொறுமையை கத்துக் கொடுத்தாரு. பைபிள் சொல்லுது, மோசே சாந்தம் உள்ளவன் ஆண்டவர் சொல்றாரு. கோபக்காரன் மோசே என்ன சொல்றாரு? இவன் ரொம்ப சாந்தம் உள்ளவன். என்ன ஆண்டவர் பொய் சொல்ல, பொய் சொல்லடா, அவன் கோபக்காரனா இருந்தான், ஆனா இப்போ அவனை நான் சாந்தம் உள்ளவனா மாத்திட்டேன். எல்லாம் திட்டுறாங்க, ஏதோ பேசுறாங்க, அப்படியே அமைதியாவே இருக்கிறாரு. கோவம்லாம் கம்மி பண்ணிக்கோ இயேசு நாமத்தில். எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படுறது, எடுத்ததுக்கெல்லாம் டென்ஷன் ஆகுறது, எடுத்ததுக்கெல்லாம் உதைக்கிறது. சில பேர் அப்படிலாம் இருக்கிறாங்க. எடுத்ததுக்கு உடனே உதைப்பாங்க, ஏதாவது இடிப்பாங்க, ஏதாவது உடைக்கிறது. இதெல்லாம் இந்த 2026ல ஆமென் யாருக்குமே இருக்கக்கூடாது. ஆமென். எல்லாருக்கும் சொல்லல, அப்படி இருந்தா சொல்ற ஒரு ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை மறுரூபப்படுத்தட்டும். ஆமென்.
Amen.
ஹல்லேலூயா. நம்முடைய அன்பு பெருகட்டும்.
Hallelujah. Amen.
ஆமென்.
Amen.
ஆமென். தாழ்மை பெருகட்டும், பொறுமை பெருகட்டும். ஆமென்.
Amen.
இப்படிப்பட்ட நல்ல விஷயம் நமக்குள்ள பரிசுத்தம் பெருகட்டும்.
Amen.
நம்ம பார்வை பரிசுத்தமா இருக்கட்டும், நம்ம பேச்சு பரிசுத்தமா இருக்கட்டும், நம்முடைய செயல்கள் பரிசுத்தமா இருக்கட்டும். Whatever we do, whatever we speak, let it be holy. Amen. நம்ம கை தொடுறதெல்லாம் பரிசுத்தமா இருக்கட்டும்.
Amen.
பரிசுத்தம் இல்லாத நான் பார்க்க மாட்டேன், பரிசுத்தம் இல்லாத நான் தொட மாட்டேன், பரிசுத்தம் இல்லாத இடத்துக்கு போக மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு முடிவுக்குள்ள வரும். ஏன்னா அது நம்மை ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாற்ற போகிறது.
Amen.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆமென், ஆமென்.
Amen. Amen.
தேவனுக்கு ரொம்ப முக்கியம், ரொம்ப தான். ஹல்லேலூயா.
Hallelujah.
நம்ம தேவனுக்கு ரொம்ப முக்கியம். It transforms. நிறைய நிறைய பேர் குடும்பத்துல அநேகரை கர்த்தர் மாத்த போறாரு.
Amen.
யாரெல்லாம் மாறாம இருக்கிறாங்களோ இந்த வருஷம் அவங்களுடைய குணங்கள் எல்லாம் கர்த்தர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்றாரு. அவங்கள மறுரூபப்படுத்துறாரு. அவங்க mind எல்லாம் மறுரூபப்படுத்துறாரு. இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இந்த வருஷம் மறுரூபமாகட்டும். ஆமென். அப்படிப்பட்ட குணங்களெல்லாம் மறுரூபமாகட்டும். ஹல்லேலூயா.
Hallelujah.
தாழ்மை இல்லாதவங்க மறுரூபமாகட்டும்.
Amen.
ஆமென். சோ மறுரூபம் உண்டாகிறது.
Amen.
உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக. எல்லாம் சொல்லுங்க, மறுரூபமாகுங்கள்.
மறுரூபமாகும்.
சொல்லுங்க, மறுரூபமாகுங்கள், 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 மறுரூபமாகுங்கள்.
மறுரூபமாகுங்கள். மறுரூபமாகுங்கள். மறுரூபமாகுங்கள். மறுரூபமாகுங்கள்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.